வணக்கம். இந்த பதிவு பேப்பர் 1 சைக்காலஜி படிப்பவர்களுக்கான பதிவு. 500 கேள்விகள், சைக்காலஜி தொடர்பான 500 கேள்விகள் இதில் இருக்குது. ஏற்கனவே 200 200 ரெண்டு தொகுப்பு பார்த்தாச்சு. இதில் 401லேருந்து 500 வரைக்குமான கேள்விகள் பார்ப்போம். நீங்கள் டவுட் கேட்டிருந்தீங்க, நான் டவுட்டுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். அதே மாதிரி 399 வந்து கெஸ்டால்ட்டு, முழுமை காட்சி கோட்பாடை விளக்குனது கெஸ்டால்ட்டு தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நான் ஆன்சர் பண்ணலை. ஆன்சர் பண்ணால் அதை இன்னும் வேறு ஒருத்தவங்க படிச்சுட்டு அதை வேறு அதுக்கு ஒரு கொஷின்ஸ் கேட்குறீங்க. ஆக்சுவலாக முழுமை காட்சி கோட்பாடுன்னா தான் கெஸ்டால்ட், அதோட மீனிங் அது உருவம், ஒரு உருவம், முழுமையான உருவத்தை கெஸ்டால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஜெர்மனிய சொல், ஓகேவா? அந்த கோட்பாடை விளக்குனவங்க பேரோ யாரோட பேரும் கிடையாது கெஸ்டால்ட்டுங்கிறது. முழுமையான காட்சி கோட்பாட்டை விளக்கி சொன்னவர் தான் வந்து வெர்தைமர். முழுமை காட்சி கோட்பாடோட மீனிங் தான் வந்து கெஸ்டால்ட்டு. அதை விளக்கி சொன்னவர், முழுமை காட்சி கோட்பாடோட தந்தை யாருன்னு கேட்டால் கூட நீங்கள் வெர்தைமர் தான் சொல்லணும். ஆன்சர் வெர்தைமர் தான். அடுத்து பாருங்கள்,
இதில் 500 வினாக்கள் இருக்குது. ஓவரால் ஒரு ரிவிஷனுக்கான வினாக்கள் தான் இது. நீங்கள் வீடியோவை பார்த்து படிங்க. அப்படி இல்லை எனக்கு பிடிஎஃபாக தான் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு 100 ருபீஸ் அனுப்பிட்டு பிடிஎஃப் வாங்கிக்கலாம். வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம்.
உளவியல் பரிசோதனை முறைக்கு அடித்தளம் இட்டவர் வெப்பர். உளவியல் பரிசோதனை முறைக்கு அடித்தளம் இட்டவர் வெப்பர். கடவுள் என்பது எவ்வகை பொதுமை கருத்து? புலப்படாத பொறுமை கருத்து. புலப்படாத பொதுமை கருத்து. கடவுள் என்பது எவ்வகை பொதுமை கருத்து? புலப்படாத பொதுமை கருத்து. பியாஜேவின் கருத்துப்படி செயல்பாட்டுக்கு முந்தைய பருவ குழந்தைகளின் நிலை தன்மயமாதல். பியாஜேவின் கருத்துப்படி செயல்பாட்டுக்கு முந்தைய பருவ குழந்தைகளின் நிலை தன்மயமாதல். குழந்தைகள் நட்பு கொள்ளும்போது யாரை முன்மாதிரியாக வைத்துக் கொள்வது இல்லை? புதியவர்களை. குழந்தைகள் நட்பு கொள்ளும்போது யாரை முன்மாதிரியாக வைத்துக் கொள்வதில்லை? புதியவர்களை. விளையாடி கொண்டிருக்கும் குழந்தை கடலை பார்த்து சுனாமி வருமோ என்று அச்சம் கொள்வது மன கருத்துருவாக்க நிலை. விளையாடி கொண்டிருக்கும் குழந்தை கடலை பார்த்து சுனாமி வருமோ என்று அச்சம் கொள்வது மன கருத்துருவாக்க நிலை. ஆறுகால் பூச்சிக்கு உதாரணம் கொடுக்க சொல்லும்போது குழந்தை எட்டுக்கால் உயிரினமான சிலந்தியை உதாரணமாக சொல்வது மிகைப்பட பொதுமை படைத்தல். மிகைப்பட பொதுமை படைத்தல். ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு தங்கம் வாங்கித்தர வேண்டும் என்று சிந்து கடினமாக பயிற்சி எடுத்துக்கொண்டார். இது எவ்வகை லட்சியம்? நீண்ட கால லட்சியம். இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் தான் கொஷினாக கேட்பாங்க. ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு தங்கம் வாங்கித்தர வேண்டும் என்று சிந்து கடினமாக பயிற்சி எடுத்துக்கொண்டார். இது எவ்வகை லட்சியம்? நீண்ட கால லட்சியம். Family is a shock absorber. இது எதனை குறிக்கிறது? இது அப்படியே புக்கில் இருக்க லைனு, இது அப்படியே கொஷினாகவும் கேட்டிருந்தாங்க. Family is a shock absorber. Family is a shock absorber என்பது எதனை குறிக்கிறது? குடும்பமானது ஒருவரின் மன அதிர்வு மற்றும் பிரச்சனைகளை ஏற்கும் அமைப்பு. குடும்பமானது ஒருவரின் மன அதிர்வு மற்றும் பிரச்சனைகளை ஏற்கும் அமைப்பு.
எந்த வயதில் குழந்தை புன்னகையை பெறும்? 6 முதல் 10 வாரங்களுக்கு. எந்த வயதில் குழந்தை புன்னகையை பெறும்? 6 முதல் 10 வாரங்களுக்குள். கற்பித்தலில் ஆசிரியர் குழந்தைகளுக்கு சுலபமான செயல்பாடுகளை முதலில் அளிப்பதற்கான காரணம்? கற்பித்தலில் ஆசிரியர் குழந்தைகளுக்கு சுலபமான செயல்பாடுகளை முதலில் அளிப்பதற்கான காரணம் மாணவர்கள்ட்ட நேர்மறையான தர்க்க சிந்தனை உருவாகிறதுக்கு. அதே மாதிரி தர்க்க சிந்தனை அப்படிங்கிறதும் தர்க்கமுறை ஆராய்தல் அப்படிங்கிறதும் நிறைய வரும். இப்போ குறியீட்டு சிந்தனையோட வளர்ச்சி தான் வந்து தர்க்கமுறை சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் லெசனில் 2 பேஜுக்கு தர்க்கமுறை சிந்தனையை வகை வகையாக கொடுத்துருப்பாங்க. அதில் அதை ஃபுல்லாகவே கான்செப்டாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மொழி மேம்பாட்டின் அண்மை வளர்ச்சி மண்டலம் எந்த கோட்பாட்டின் மைய கருத்தாக விளங்குகிறது? மொழி மேம்பாட்டின் அண்மை வளர்ச்சி மண்டலம் எந்த கோட்பாட்டின் மைய கருத்தாக விளங்குகிறது? வைகாட்ஸ்கி கோட்பாட்டின் மைய கருத்தாக விளங்குகிறது. SQR அப்படி SQR முறையில் எஸ்ங்கிறது சர்வே, எஸ்ங்கிறது சர்வே, கியூங்கிறது கொஷின், ஆருங்கிறது ரீடு, ஆர் செகண்ட் ஆர் வந்து ரிசைட்டு, தேர்ட் ஆர் வந்து review. Survey, question, read, recite, review. இதான் வந்து 3 ஆருக்கு. 3 ஆரில் ஃபஸ்ட்டு வந்து ரீட் பண்ணும், திரும்ப ரிசைட் பண்ணும், திரும்ப ரிவ்யூ பண்ணுறது தான் வந்து 3 ஆர். கியூ எஸ்ஸுங்கிறது சர்வே, கியூங்கிறது கொஷின். இதை எதை வேணால் கேட்கலாம். கற்றல் ஒருபோதும் முழுமையாக மறந்து போவது இல்லை என்பதை எதன் மூலம் அறியலாம்? மறத்தல் வளைகோடு. மறத்தல் வளைகோடு சொன்னது எப்பிங்கஸ். கற்றல் ஒருபோதும் முழுமையாக மறைஞ்சு போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மறைஞ்சிட்டு வந்து ஏதோ ஒன்று கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கற்றல் வளைகோடு காட்டியிருக்கும், மறத்தல் வளைகோடு காட்டியிருக்கும். எப்பிங்கஸ் சோதனைப்படி கற்றல் ஒரு மணி நேரத்தில் எத்தனை பங்கு மறந்து போகிறது? அரை பங்கு மறந்து போகிறது. எப்பிங்கஸ் சோதனைப்படி கற்ற ஒரு மணி நேரத்தில் எத்தனை பங்கு மறந்து போகிறது?
அரை பங்கு மறந்து போகிறது. கார்டனர் வெளியிட்ட மனத்திட்பங்கள் நூலில் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு எத்தனை வகையாக இருக்குது? நுண்ணறிவு வந்து 8 வகையாக இருக்குது. யார்? கார்டனர் சொன்னது. கார்டனில் நிறைய பூக்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்முக நுண்ணறிவு கோட்பாடு சொன்னது கார்டனர், மனத்திட்பங்கள்ங்கிற நூலில் சொல்லியிருக்காரு. 415வது கேள்வி, கார்டனர் வெளியிட்ட மனத்திட்பங்கள் நூலில் 8 நுண்ணறிவு கோட்பாட்டை பற்றி சொல்லியிருக்காரு.
நுண்ணறிவை எண்களில் அளவிட முற்பட்டவர் யாரு? ஆல்பிரட் பினே. நுண்ணறிவை எண்களில் அளவிட முற்பட்டவர் ஆல்ஃபர்ட் பினே. ஆல்ஃபர்ட் பினே தான் வந்து நுண்ணறிவின் தந்தை. நுண்ணறிவில் அடிப்படை வயதை எவ்வாறு கணக்கிடுவது? எந்த வயதிற்கான எல்லா உருப்படிகளையும் குழந்தைகள் சரியாக செய்கிறதோ அது அதன் அடிப்படை வயது.
நுண்ணறிவின் அடிப்படை வயதை எவ்வாறு கணக்கிடுவது? எந்த வயதுக்கான எல்லா உருப்படிகளையும் குழந்தைகள் சரியாக செய்கிறதோ அது அதன் அடிப்படை வயது. நுண்ணறிவை அளவிடப்படும் நபரின் வயது 16 விட அதிகமாக இருந்தால் கால வயதை என்னவென்று இட வேண்டும்? 16 என்றே இட வேண்டும். 16க்கு மேலே வந்து கிடைமட்டமாக தான் வளரும். அதனால் 16க்கு மேலே என்னவா இருந்தாலும் அவங்களோட நுண்ணறிவு கால வயதை 16ன்னு தான் போடணும். பிறரால் கவனிக்கப்படுவதால் இயலும் திறன் குறைவினை என்ன என்பர்? பிறரால் கவனிக்கப்படுவதால் இயலும் திறன் குறைவினை என்ன என்பர்? சமூக தடைபாடு என்பர். பிறரால் நாம் கவனிக்கப்படுகிறோம் எனும்போது நிகழும் திறன் குறைவினை என்ன என்பர்? சமூக தடைபாடு என்பர். அடுத்து கற்றலில் பின்தங்கியவர்கள் நுண்ணறிவு ஈவு என்பது 420வது கேள்வி. கற்றலில் பின்தங்கியவர்கள் நுண்ணறிவு ஈவு என்பது என்ன? 72 முதல் 89. மீத்திறன் மிக்கவர்களின் நுண்ணறிவு ஈவு, மீத்திறன் மிக்கவர்களின் நுண்ணறிவு ஈவு 120 முதல் 139 வரை. மிகவும் மேம்பட்டவங்களுக்கு 140க்கு மேலே. மீத்திறன்னாக்கா 120 to 139. பின்தங்கினவங்க 72 to 89. குவி சிந்தனை ஒரு செங்குத்து சிந்தனை. குவி சிந்தனை ஒரு செங்குத்து சிந்தனை. விரி சிந்தனை ஒரு பக்கவாட்டு சிந்தனை. குவி சிந்தனை ஒரு செங்குத்து சிந்தனை, விரி சிந்தனை ஒரு பக்கவாட்டு சிந்தனை. ஒரு குறிப்பிட்ட தூண்டல் வெவ்வேறு விதமான பல துலங்கல்களை வரவழைக்கும் விதத்தில் அமையும். ஒரு குறிப்பிட்ட தூண்டல் பல்வேறு விதமான பல துலங்களை வரவழைக்கும் விதத்தில் அமைவது விரி சிந்தனை. ஒரு குறிப்பிட்ட தூண்டல் பல்வேறு விதமான பல துலங்களை வரவழைக்கும் விதத்தில் அமைவது தான் விரி சிந்தனை. தேவை படிநிலை கோட்பாட்டை உருவாக்கியவர் மாஸ்லோ. தேவை படிநிலை கோட்பாட்டை கூறியவர் யாரு? மாஸ்லோ. பர்சனோ என்பது ஒரு லத்தீன் சொல். பர்சனோ என்பது ஒரு லத்தீன் சொல். பர்சனோ அப்படின்னா முகமுடியை குறிக்கும். பர்சனோ என்பது ஒரு லத்தீன் சொல். பர்சனோ அப்படிங்கிறது முகமுடியை குறிக்கும். ஈகோ என்பது நடுவு நிலை மனம். ஈகோ என்பது ஒரு நடுநிலை மனம். சூப்பர் ஈகோ என்பது மேல்நிலை மனம். ஈகோனா நடுவு நிலை மனம், சூப்பர் ஈகோ என்பது மேல்நிலை மனம். ஆளுமையை அளவிடும் ஆக பழைய முறைகள். ஆளுமையை அளவிடும் ஆக பழைய முறை என்ன அப்படின்னா சுயசரிதை, சுய மதிப்பீடு, மறுமொழி கூறுபவை, வினா நிரல். இதெல்லாம் ஆளுமையை அளவிடுறதுல பழமையான முறைகள். சுயசரிதை, சுய மதிப்பீடு, மறுமொழி கூறுபவை, வினா நிரல்.
ஆளுமையை அளவிடும் புறவய முறைகள். ஆளுமையை அளவிடும் புறவய முறைகள் என்னென்ன அப்படின்னா உற்றுநோக்கல், சரிபார்க்கும் பட்டியல், தர அளவுகோல், செயல் சோதனைகள், நிலைமை சோதனைகள். ஆளுமையை அளவிடும் புறவய முறைகள் என்னென்னா உற்றுநோக்கிறது, சரிபார்க்கும் பட்டியல், தர அளவுகோல், செயற் சோதனை, நிலைமை சோதனை. புறத்தேற்று நுண்முறைகளில் முக்கியமானது என்ன? புறத்தேற்று நுண்முறைகளில் முக்கியமானது மைத்தட சோதனை, TAT, dot. புறத்தோற்று முறைகளில் முக்கியமானது ரெண்டு, ஒன்று மைத்தட சோதனை, இன்னொன்று டாட். மைத்தட சோதனை யாருடையது? மைத்தட சோதனை ஹெர்மன் ரோசாக். மைத்தட சோதனைனாலே ரோசாக், அந்த மை வந்து ரோசா இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மைத்தட சோதனை ரோசாக், 1921, சுவிட்சர்லாந்து. அவர் எத்தனை அட்டைகளை பயன்படுத்தினார்? 10 அட்டைகளை பயன்படுத்தினார். மைத்தட சோதனை ஹெர்மன் ரோசாக், 1921, சுவிட்சர்லாந்து, 10 அட்டைகளை கொண்டது. தனது தோல்விகளையும் குறைபாடுகளையும் மற்றவர்கள் மீது ஏற்றி கூறுதலை என்னன்னு சொல்கிறோம்? புறத்தெறிதல்னு சொல்கிறோம். தனது தோல்விகளையும் குறைபாடுகளையும் மற்றவர்கள் மீது ஏற்றி கூறுதலே புறத்தெறிதல். தனது தவறு தனது இயலாமைக்கு, தன்னோட தவறு தன்னுடைய இயலாமைக்கு உண்மை காரணத்தை விடுத்து சமுதாயம் ஒப்புக்கொள்ளக்கூடிய காரணத்தை கூறுவது புனைந்துரைத்தல். தனது தவறு தனது இயலாமைக்கு உண்மை காரணத்தை விடுத்து சமுதாயம் ஒப்புக்கொள்ளக்கூடிய காரணத்தை கூறுவதுதான் வந்து புனைந்துரைத்தல். கணிதத்தில் தோல்வியுற்ற ஒருவன் தேர்வு எழுதும் போது மின்சாரம் இல்லை என்று சொல்வது புனைந்துரைத்தலுக்கான எடுத்துக்காட்டு. புனைந்துரைத்தலுக்கான எடுத்துக்காட்டு. கணிதத்தில் தோல்வியுற்ற ஒருவன் தேர்வு எழுதிய போது மின்சாரம் இல்லை என்று சொல்வது புனைந்துரைத்தலுக்கான எடுத்துக்காட்டு. திறன்மிக்க ஒருவர் மற்றவருக்கு செய்யும் உதவியை வழிகாட்டல். திறன்மிக்க ஒருவர் மற்றவருக்கு செய்யும் உதவியை என்னன்னு சொல்கிறோம்? வழிகாட்டல்.
வழிகாட்டல் பற்றி கூறியவர் குரோ. வழிகாட்டல் பற்றி கூறியவர் குரோ. அடுத்து அறிவுரை பகர்தல்.
அறிவுரை பகர்தல் முறைகள் மூன்று. அறிவுரை பகிர்தலோட முறைகள் மூன்று இருக்குது. நேரடி, மறைமுகம், சமரசம். நேரடி மறைமுகத்துக்கு இன்னொரு பேர் தான் நேரடி அறிவுரை பகர்தல், மறைமுக அறிவுரை பகர்தல், சமரச அறிவுரை பகர்தல்னு மூன்று முறைகள் இருக்குது. நேரடி அப்படின்னா நெறி சார்ந்ததுன்னு அர்த்தம். நேரடி அல்லது நெறி சார்ந்த அறிவுரை பகர்தல், மறைமுக அல்லது நெறி சாரா அறிவுரை பகர்தல், சமரச அல்லது பொது இணைப்பு முறை அறிவுரை பகர்தல். எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பேர் இருக்குது, சேர்த்து படிச்சுக்கோங்க. மறைமுக அல்லது நெறிசாரா அறிவுரை பகர்தலை கோரியவர் யார்? மறைமுக அல்லது நெறிசாரா அறிவுரை பகர்தல் காரல் ரோஜர்ஸ். மறைமுக நெறிசாரா அறிவுரை பகர்தலை கூறியவர் காரல் ரோஜர்ஸ். பொதுமை கருத்துக்கள், பொதுமை சாயல்கள், பொதுமை கருத்துக்கள் என்கிறோம். பொதுமை கருத்துக்கள் அப்படின்னா பொதுமை சாயல்களை தான் வந்து பொதுமை கருத்துக்கள்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு புத்தகம், ஆறு, கடல், மலை, ரயில், இது எல்லாமே வந்து பொதுமை கருத்துக்கள்.
எளிமையான பொதுமை கருத்து எது அப்படின்னா நீல நிறம், சதுரம், ஒரே ஒரு பண்பு மட்டும் சொன்னுச்சுன்னா அது எளிமையானது. சிக்கலான பொதுமை கருத்து சிறிய நீல நிற சதுர கட்டை, குடியரசு நாடு, இது எல்லாமே வந்து சிக்கலான பொதுமை கருத்து. சொர்க்கம், நகரம் போன்றவை கற்பனை பற்றிய பொதுமை கருத்து. சொர்க்கம், நகரம் போன்றவை கற்பனை பற்றிய பொதுமை கருத்து. முதிர்ச்சி அடைந்த ஒருவரின் கவன வீச்சு, முதிர்ச்சி அடைந்த ஒருவரின் கவன வீச்சு 6 அல்லது 7 ஆகும். ஒரே நேரத்தில் 2 செயல்களில் கவனம் செலுத்துவது கவனப்பகுப்பு. யாரால் செய்ய முடியும்? அஷ்டவதானி, சதாவதானி இவங்களால தான் வந்து ஒரே நேரத்தில் 2 செயல்களில் கவனம் செலுத்த முடியும். நீங்கள் பிடிஎஃப் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா பிடிஎஃப்பை கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்கிறதையும் கவனிங்க, கரெக்டாக மைண்டில் போய் ஏறிடும். ஒரே நேரத்தில் 2 செயல்களில் கவனம் செலுத்துவது என்பது கவனப்பகுப்பு. இது யாருதால செய்ய முடியும்? அஷ்டாவதானி, சதாவதானி. ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு கவனம் தாவுவது கவனமாற்றம். ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு கவனம் தாவுவது கவனமாற்றம். ஒரே நேரத்தில் இரு செயல்களில் கவனம் செலுத்துவது இயலாது. ஒரே நேரத்தில் இரு பொருள்களில் கவனம் செலுத்துவது இயலாது. யாரால தான் செய்ய முடியும்? அஷ்டவதானி, சதாவதானி மாதிரி இருக்கிறவங்களால தான் செய்ய முடியும். குமர பருவத்தை உண்மையான நிலை அறியாத பருவம் என்றும் இளையோர் பருவம் என்றும் அழைப்போம். குமர பருவத்தை உண்மையான நிலை அறியாத பருவம்னும் இளையோர் பருவம்னு சொல்லுவோம். குமர பருவத்தை குழந்தைகளின் இரண்டாம் பிறப்பு என்று கூறியவர் ஸ்டான்லி ஹால். குமர பருவத்தை குழந்தைகளின் இரண்டாம் பிறப்பு என்று கூறியவர் யாரு? Stanley Hall. சிக்கலான அமைதியற்ற பருவம் என்று கூறியதும் யார் தான்? ஸ்டான்லி ஹால் தான். தீர்வு காணல் என்பது மனம் சார்ந்த செயல்முறை. தீர்வு காணல் என்பது மனம் சார்ந்த செயல்முறை. ஒரு மாணவரின் சிந்தனை திறன் மேம்பட காரணம் அனுபவங்களை பெறுதல். ஒரு மாணவரின் சிந்தனை திறன் மேம்பட காரணமாக இருக்கிறது அனுபவங்களை பெறுவது. தேர்ந்தெடுக்கும் கவனத்திற்கு எடுத்துக்காட்டு வானொலியில் இருந்து வரும் இசை அல்லது தெருவில் பேசும் சத்தம். அதை நம்ம அதை கரெக்டாக கவனத்தை செலுத்தி அதை மட்டும் கவனிக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து தேர்ந்தெடுக்கும் கவனம்னு சொல்கிறோம். நமக்கு பிடிச்ச பாட்டு வானொலி வந்தால் டக்குன்னு வானொலி பக்கம் நம்ம மைண்டு திரும்பும். இதை வந்து என்னென்னு சொல்கிறோம்? தேர்ந்தெடுக்கும் கவனத்திற்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறோம். நட்பை நிர்ணயிக்காத காரணி வயது. நட்பை நிர்ணயிக்கும் காரணி உயரம், எடை, அருகாமை, இதெல்லாம் வந்து நட்பை தீர்மானிக்குது. தீர்மானிக்காதது எது அப்படின்னா வயது. வைகாட்ஸ்கி கோட்பாடு எதனுடன் தொடர்புடையது? தலைகீழ் கற்பித்தல். வைகாட்ஸ்கி கோட்பாடு எதனுடன் தொடர்புடையது? தலைகீழ் கற்பித்தல். தலைகீழ் கற்பித்தலுடன் தொடர்புடையது வைகாட்ஸ்கி கோட்பாடு. பாடப்புத்தகம் மற்றும் விரிவுரை மூலம் புகுத்த முடியாத கல்வி எது? ஒழுக்க கல்வி. பாடப்புத்தகம் மற்றும் விரிவுரை மூலம் புகுத்த முடியாத கல்வி எது? ஒழுக்க கல்வி. பாடப்புத்தகம் மற்றும் விரிவுரை மூலம் புகுத்த முடியாத கல்வி ஒழுக்க கல்வி.
கல்வி உளவியல் பற்றி அறிவானது, கல்வி உளவியல் பற்றிய அறிவானது கற்பவருக்கு எவ்வாறு உதவுகிறது? தன்னை பற்றிய அறிவு. கல்வி உளவியல் பற்றிய அறிவானது கற்பவருக்கு எவ்வாறு உதவுகிறது அப்படின்னா தன்னை பற்றிய அறிவு. கல்வி உளவியல் ஒருத்தவங்க சைக்காலஜியை படித்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சைக்காலஜி எந்த விதத்தில் உதவுதுன்னு கேட்டிருக்காங்க. தன்னை பற்றிய அறிஞ்சிக்கிறதுக்கு, தன்னை பற்றி அறிஞ்சிக்கிறதுக்கு சைக்காலஜி ஹெல்ப் பண்ணுது, அதுதான் சொல்லியிருக்காங்க. கல்வி உளவியல் பற்றிய அறிவானது கற்பவருக்கு எவ்வாறு உதவுகிறது? தன்னை பற்றி அறிய. கற்றல் மைய அணுகுமுறையில் கற்பவரின் பணிகள் மதிப்பீட்டாளர், இடைவினை ஆற்றுபவர், விமர்சகர். கற்றல் மைய அணுகுமுறையில் கற்பவரின் பணிகள் மதிப்பீட்டாளராகவும் இடைவினை ஆற்றுபவராகவும் விமர்சகராகவும் இருக்குது. கற்றல் மைய அணுகுமுறையில் இதெல்லாம் இருக்குது. வகுப்பறையில் பொதுமை கருத்துக்களை கற்பிக்கும் போது எவற்றுடன் இணைத்து கற்பிக்க வேண்டும்? ஒரு ஜென்ரல் கான்செப்டை கற்பிக்கும் போது இதனால் நன்மைகள் இது, எதிர்நிலை நன்மைகள் இதுன்னு ரெண்டுத்தையுமே சொல்லணும். உதாரணம் கொடுத்து கற்பிக்கணும், எதிர்நிலை உதாரணங்களையும் தர வேண்டும். எப்போது? பொதுமை கருத்துக்களை கற்பிக்கும் போது. ஒருங்கமைதல், இணங்குதல் இவ்விரு போக்குக்கும் இடையே காணப்படும் செயல்முறை சமநிலைப்படுத்தும் செயல்முறை. ஒருங்கமைதல், இணங்குதல் இவ்விரு போக்குக்கும் இடையே காணப்படும் செயல்முறை தான் சமநிலைப்படுத்தும் செயல்முறை. எந்த நேரத்திலும் அறிதல் வளர்ச்சியின் அடிப்படை ஒருங்கமைதல் இணங்குதலும் ஆகும். இதற்றை என்னன்னு சொல்கிறோம்? மாறா செயல்கூறுகள்னு சொல்கிறோம். மாறா செயல்கூறுகள் மற்றும் செயல்களின் தொகுப்பு, இது ரெண்டுத்தையும் குறிப்பிட்டவர் யார்? பியாஜே. இது ரெண்டுத்தையும் என்னன்னு சொல்கிறோம்? ஸ்கீமான்னு சொல்கிறோம். செயல்களின் தொகுப்பை ஸ்கீமான்னு சொல்கிறோம். மாறா செயற்கூறுகள் பற்றியும் செயல்களின் தொகுப்பை பற்றியும் சொன்னது யார்? பியாஜே. ஸ்கீமா பற்றி சொன்னது யார்? பியாஜே. செயல்களின் தொகுப்பை தான் என்னன்னு சொல்கிறோம்? ஸ்கீமான்னு சொல்கிறோம். ஓகேவா? இந்த ஸ்கீமா அப்படின்னா குழந்தைங்க வளர்ந்து வளர்ந்து ஒன்று ஒன்றா என்னென்னத்தை தெரிஞ்சுக்கிட்டு வருது, எப்படி எப்படிலாம் தெரிஞ்சுக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, அது பேர் தான் ஸ்கீமா. ஓகேவா? மாறா செயல்கூறுகள் பற்றி குறிப்பிட்டவர் பியாஜே. தொடர்புள்ள பல கூற்றுகளை கொண்டு அவற்றில் காணப்படும் பொதுமை கருத்துக்களின் இணைப்பினை விளக்க உதவுவதுதான் பொதுமை கருத்து. தொடர்புள்ள பல கூற்றுகளை கொண்டு அவற்றில் காணப்படும் பொதுமை கருத்துக்களின் இணைப்பினை விளக்க உதவுவது பொதுமை கருத்து படங்கள். பாடம் முடிவடைந்த நிலையில் கற்றவற்றை வரிசைப்படுத்தி பாட சுருக்கம் தயாரிக்க உதவுவது தான் மன வரைபடம். பாடம் முடிவடைந்த நிலையில் கற்றவற்றை வரிசைப்படுத்தி பாட சுருக்கம் தயாரிக்க உதவுவது மன வரைபடம். கற்றல் வகை மாதிரிகள் மொத்தம் எத்தனை இருக்குது? 80க்கும் மேற்பட்டவை உள்ளது.
மொத்தம் கற்றல் வகை மாதிரிகள் 80க்கும் மேற்பட்டவை உள்ளன. அது எல்லாத்தையுமே அடிப்படை கற்றல் வகைகள் 4ஆக சொல்லப்படுது. அடிப்படையாக எத்தனை கற்றல் வகைகள் இருக்குது? 4 இருக்குது. இந்த 80 கற்றல் மாதிரி வகைகளுமே இந்த 4 அடிப்படை கற்றலுக்குள்ளே அடங்கும். அடிப்படை கற்றல் வகைகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 4. சாதாரணமாக கற்றல் வகை மாதிரிகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 80க்கும் மேற்பட்டவை இருக்கிறது. கற்பித்தலோட வழிமுறைகள் 2 இருக்குது. கற்பித்தல் வழிமுறைகள் 2 உள்ளது. பகுத்தறிதல், தொகுத்தறிதல். சூரிய ஒளியை ஒரு லென்ஸின் மூலம் ஒரு தாளில் சேர்க்கும் போது தாள் தீப்பிடிக்கிறது. இங்கு நிகழ்வது ஒருமுகப்படுத்துதல். சூரிய ஒளியை ஒரு லென்ஸின் மூலம் ஒரு தாளில் சேர்க்கும் போது தாள் தீப்பிடிக்கிறது. இங்கு நிகழ்வது ஒருமுகப்படுத்துதல். ஆசிரியர்கள், சக மாணவர்கள், ஒப்பார் குழு ஆகியவை அடங்கிய சமூக அமைப்பை என்னன்னு சொல்கிறோம்? பள்ளின்னு சொல்கிறோம். ஆசிரியர்கள், சக மாணவர்கள், ஒப்பார் குழு ஆகியவை அடங்கிய சமூக அமைப்பை என்னன்னு சொல்கிறோம்? பள்ளின்னு சொல்கிறோம். கற்றலை பாதிக்கும் எதிர்மறை மனவெழுச்சிகள். கற்றலை பாதிக்கிற எதிர்மறையான மனவெழுச்சிகள் பயம், சினம், பொறாமை, கவலை. இதெல்லாம் கற்றலை பாதிக்கும் எதிர்மறை மனவெழுச்சிகள். பாசிட்டிவும் நெகட்டிவ் இதை வச்சே கொஷின் கேட்கலாம். எது பாசிட்டிவான மனவெழுச்சி, எது நெகட்டிவானது அப்படிங்கிறத எப்படி வேணால் கொஷினாக கேட்கலாம். மனிதர்களிடம் இயல்பாகவே காணப்படும் இரு அடிப்படை போக்குகள் என்ன? ஒருங்கமைதல், இணங்குதல். மனிதர்களிடம் இயல்பாகவே காணப்படும் இரு அடிப்படை போக்குகள் ஒருங்கமைதல், இணங்குதல். யாரை பிரிய குழந்தைகள் விரும்புவது இல்லை? பாராட்டுபவர்களை. குழந்தைங்க உங்கள் பக்கத்தில் நீங்கள் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? அவங்கள பாராட்டணும். யாரை பிரிய குழந்தைகள் விரும்புவது இல்லை? பாராட்டுபவர்களை. உடனடியாக பிறர் மீது செலுத்தப்படும் கோபங்களின் சதவீதம் 70. உடனடியாக பிறர் மீது செலுத்தப்படும் கோபங்களின் சதவீதம் 70. பழைய அனுபவம் புதிய அனுபவம் பொருத்தி மேலும் ஒரு புதிய அனுபவத்தை பெற முயற்சிப்பது விரி சிந்தனை. பழைய அனுபவம் புதிய அனுபவம் பொருத்தி மேலும் ஒரு புதிய அனுபவத்தை பெற முயற்சிப்பது விரி சிந்தனை. பழைய அனுபவத்துடன் புதிய அனுபவத்தை பொருத்தி ஒரு முடிவுக்கு வருவது குவி சிந்தனை. பழைய அனுபவத்துடன் புதிய அனுபவத்தை பொருத்தி ஒரு முடிவுக்கு வருவது குவி சிந்தனை. பிரச்சனை ஆராய்தலின் படிநிலைகள் மொத்தம் 6. பிரச்சனையை ஆராய்தலின் படிநிலைகள் மொத்தம் 6 உள்ளது. திடப்பொருள் வெப்பத்தால் விரிவடையும், நீர் வாயு வெப்பத்தால் விரிவடையும். எனவே பொருட்கள் வெப்பத்தால் விரிவடையும் என்ற கருத்துக்கு வருவது தொகுத்தறிதல். திடப்பொருட்கள் வெப்பத்தால் விரிவடையும், நீர் வாயு வெப்பத்தால் விரிவடையும். எனவே பொருட்கள் வெப்பத்தால் விரிவடையும் என்னும் கருத்துக்கு வருவது தொகுத்தறிதல்.
நுண்ணறிவின் மூன்று வகைகள்: சமூக நுண்ணறிவு, கருத்தியல் நுண்ணறிவு, பொருளியல் சார்ந்த நுண்ணறிவு. நுண்ணறிவின் மூன்று வகைகள் என்னென்ன? சமூக நுண்ணறிவு, கருத்தியல் நுண்ணறிவு, பொருளியல் சாராத நுண்ணறிவு. நுண்ணறிவின் வகையில் அடங்காதது எது அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இந்த மூணு தெரிஞ்சால் தான் நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். நுண்ணறிவின் மூன்று வகைகளை கூறியவர் தான்டைக். நுண்ணறிவின் மூன்று வகைகளை கூறியவர் தான்டைக். நுண்ணறிவில் மின்சக்தி என்பது பொதுக்காரணி. நுண்ணறிவில் மின்சக்தி என்பது பொதுக்காரணி எனில் மின் அடுப்பு, மின் விளக்குகள் என்பது சிறப்பு காரணி. நுண்ணறிவில் மின்சக்தி என்பது பொதுக்காரணி எனில் மின் அடுப்பு, மின் விளக்குகள் என்பது சிறப்பு காரணிகள். ஒரு பொருளை எவ்வாறெல்லாம் உருவகப்படுத்தலாம் என்னும் குழு விளையாட்டு மூலம் பெறப்படும் அறிவு ஒரு பொருள் பல பயன். ஒரு பொருளை எவ்வாறெல்லாம் உருவகப்படுத்தலாம் என்னும் குழு விளையாட்டு மூலம் பெறப்படும் அறிவு தான் ஒரு பொருள் பல பயன். பாரதியாரோட பாடல் சர் சி.வி. ராமன், ஐன்ஸ்டீன் கண்டுபிடிப்புகளுக்கு அடிப்படையாக அமைந்தது ஆக்கத்திறன். பாரதியாரின் பாடல் சர் சி.வி. ராமன், ஐன்ஸ்டீன் கண்டுபிடிப்புகளுக்கு அடிப்படையாக அமைந்தது ஆக்கத்திறன். ஆயத்த நிலை, உள் வளர்ச்சி, விளக்கம் தோன்றல், சரிபார்த்தல் என்னும் 4 நிலைகளோட தொடர்புடையது ஆக்க சிந்தனையின் படிநிலைகள். ஆயத்த நிலை, உள் வளர்ச்சி, விளக்கம் தோன்றல், சரிபார்த்தல், இதெல்லாம் இந்த 4 நிலையும் எதோட தொடர்புடையது? ஆக்க சிந்தனையோட படிநிலைகள். அடுத்து ஆக்கத்திறனின் பண்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்கத்திறனுக்கு 5 பண்புகள் இருக்குது. தன்னியல்பு, நெகிழ்ச்சி, மாற்றுத்தன்மை. தன்னியல்பு, நெகிழ்ச்சி, மாற்றுத்தன்மை, கருத்து வேகம், முற்றிலும் புதுமை. இதெல்லாம் இந்த 5 பண்புகளும் ஆக்கத்திறனோட 5 பண்புகள். பள்ளி முன் பருவத்தில் எண்ணங்களை பற்றிய பள்ளி முன் பருவத்தில் எண்களை பற்றிய குழந்தைகள் கொண்டிருக்கும் 5 விதிகள். பள்ளி முன் பருவத்தில் எண்களை பற்றி குழந்தைகள் கொண்டிருக்கும் விதிகள் மொத்தம் 5. எல்லாமே 1ல் தொடங்கும், கடைசி நம்பர் தான் மொத்த மதிப்பெண் அப்படின்னு 5 பண்புகள் வச்சுருப்பாங்க, 5 விதி வச்சுருக்கோம். யார்? பள்ளி முன்பருவத்திற்கு வர்ற குழந்தைகள் எண்களை பற்றி எத்தனை விதிகள் வைத்திருக்கோம்? 5 விதிகள் வைத்திருக்கோம். பால் விற்பவர் பால்காரர், மிட்டாய் விற்பவர் மிட்டாய்க்காரர் என்பது தர்க்க சிந்தனை. தர்க்க சிந்தனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். தர்க்க சிந்தனை தொடங்குறதுக்கு நினைவு தான் முக்கிய காரணமாக இருக்கும்னு கொடுத்துருப்பாங்க. குறியீட்டு சிந்தனை, காரணக்காரிய சிந்தனை, இடைவெளி தர்க்க சிந்தனை. காரணக்காரிய சிந்தனை அப்படின்னா என்னென்னா, வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வீட்டில் இருக்க வேறு பசங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நாம் ஒன்று தப்பாக பண்ணோம், அதனால தான் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நாம் இப்படி பண்ணதுனால தான் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சோ அப்படின்னு குழந்தை யோசிக்கும். அதுதான் காரணக்காரிய தர்க்க சிந்தனை. தர்க்க சிந்தனை அப்படின்னாலே ஒன்று மாற்றி ஒன்று அது யோசிக்கிறதுக்கு பேர் தான் தர்க்க சிந்தனை. அதாவது அது மனசுக்குள்ளே ஆராயும், அதுதான் தர்க்க சிந்தனைன்னு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு படியாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. இடைவெளி தர்க்க சிந்தனை, தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிறது, கருத்தியல் சிந்தனை, அது நிறைய சொல்லியிருப்பாங்க. அது நிறைய மீனிங் வரும்.
நீங்கள் ஃபஸ்ட் லெசன் படிச்சிங்கனாலே அதில் லைட்டாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு லெசனாக கொடுத்துக்கிட்டே வருவாங்க. குழந்தையின் முதல் சொற்களாக அமைவது அம்மா, அப்பா, அத்தை. குழந்தையின் முதல் சொற்களாக அமைவது அம்மா, அப்பா, அத்தை. குழந்தை தனிச்சொல்லாக பேசுவது 18 மாதம் வரை. குழந்தை தனிச்சொல்லாக பேசுவது 18 மாதம் வரைக்கும் ஒவ்வொரு சொல்லாக சொல்லி பேசும். அதே மாதிரி காரண குறியீட்டு தர்க்க சிந்தனைன்னு கொடுத்துருப்பாங்க. குறியீட்டு தர்க்க சிந்தனை என்னன்னா, 2 வயசு 3 வயசில் குழந்தை ஐஸ்கிரீமை பார்க்காமலே ஐஸ்கிரீமோட குளிர்ச்சி, அதோட டேஸ்ட்டு எல்லாத்தையும் தன்னோட நினைவுக்கு கொண்டு வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்கும். அதுதான் வந்து குறியீட்டு தர்க்க சிந்தனையோட வளர்ச்சி. ஓகேவா? அடுத்து பாருங்கள், குழந்தை தனிச்சொல்லாக பேசுவது 18 மாதம் வரை. சிறு வாக்கியங்களை பேசத் தொடங்குவது 18 முதல் 24 மாதங்கள். சிறு வாக்கியங்களை பேசத் தொடங்குவது 18 முதல் 24 மாதங்கள். தனிநபர் உளவியல் பற்றி கூறியவர் ஆட்லர். தனிநபர் உளவியல் பற்றி கூறியவர் ஆட்லர். மனிதநேய உளவியல் பற்றி கூறியவர் காரல் ரோஜர்ஸ். மனிதநேய உளவியல் பற்றி கூறியவர் காரல் ரோஜர்ஸ். திரைப்படம் ஒன்றை பார்ப்பது புற உற்றுநோக்கல். திரைப்படம் ஒன்றை பார்ப்பது புற உற்றுநோக்கல். திரைப்படத்தை பற்றி தன் கருத்தை கூறுவது அகநோக்கு முறை. திரைப்படம் ஒன்றை பார்ப்பது புற உற்றுநோக்கல். திரைப்படத்தை பற்றி தன் கருத்தை கூறுவது அகநோக்கு முறை. மாணவர்களின் இயல்புகளை அறிய திரள் பதிவுக்கு பயன்படுவது. மாணவர்கள் இயல்புகளை அறிய திறன் பதிவேடு இருக்கு இல்லையா, அந்த திறன் பதிவுக்கு உதவுவது உற்றுநோக்கல் முறை. ஒரு திறன் பதிவேடை நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், உற்று நோக்கி தானே நோட் பண்ணுவோம். அதுதான் போட்டிருக்காங்க. உற்றுநோக்கல் முறையின் செயல் நிலைகள். உற்றுநோக்கல் முறையின் செயல் நிலைகள்: புலன்காட்சி, குறித்து கொள்ளல், பகுத்து ஆராய்தல், பொது உண்மைகளை பெறல். உற்றுநோக்கல் முறையின் செயல் நிலைகள் என்னென்னவா இருக்கும்? புலன்காட்சி தான் ஃபஸ்ட்டு இருக்கும். குறித்து கொள்ளணும், பகுத்து ஆராயணும், பொது உண்மைகளை பெறணும். வாழ்க்கை துணுக்குகளுடன் தொடர்புடையது வாழ்க்கை துணுக்கு முறை. வாழ்க்கை துணுக்குகளுடன் தொடர்புடையது வாழ்க்கை துணுக்கு முறை. ஒரு நிகழ்ச்சியை அது நிகழும் இயற்கையான சூழ்நிலையில் உற்று நோக்கி ஆராய்வது கள ஆய்வு முறை. ஒரு நிகழ்ச்சியை அது நிகழும் இயற்கையான சூழ்நிலையில் உற்று நோக்கி ஆராய்வது கள ஆய்வு முறை. இரு கரு முட்டை ஒரு விந்துவால் பிறப்பவர்கள் இரு கரு இரட்டையர்கள். இரு கரு முட்டை இரு விந்துவால் பிறப்பவர்கள் இரு கரு இரட்டையர்கள். பால் குணம் ஒத்து இருக்காது. ரெண்டு கரு முட்டை இரு விந்து இருக்கும்போது பால் குணம் ஒத்து இருக்காது. ஒரு கரு முட்டை இரு விந்து பிறக்கும்போது இதை வந்து ஒரு கரு இரட்டையர்பாங்க. ஒன்று பெண்ணாக பிறக்கும், இல்லைன்னா ஆணாவே பிறக்கும். பால் குணம் ஒன்றாக இருக்கும். ஒரு கரு இரு விந்து அப்படின்னா பால் குணம் ஒத்து இருக்கும். இரு கரு இரு விந்து அப்படின்னா பால் குணம் ஒத்து இருக்காது. இரத்த உறவுகளின் நுண்ணறிவு ஒத்த தன்மையை ஆராய்ந்தவர் பேர்ட். இரத்த உறவுகளின் நுண்ணறிவு ஒத்த தன்மையை ஆராய்ந்தவர் யாருன்னா பேர்ட். அமலா கமலா சோதனை ஆய்வு உணர்த்துவது சூழ்நிலையின் முக்கியத்துவத்தை. அமலா கமலா சோதனை ஆய்வு உணர்த்துவது சூழ்நிலையின் முக்கியத்துவத்தை. இதோட இந்த கொஷின்ஸ் முடியுது.
சைக்காலஜி அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. அதில் முக்கியமானதை மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். முக்கியமானதை நீங்கள் ரிவைஸ் பண்ணுறது. இந்த கொஷின்ஸ் எல்லாமே நான் கொடுத்த அந்த 10 லெசன்ஸ் அடிப்படையிலையும் இதை விட கொஞ்சம் பிஎட்ல எக்ஸ்ட்ராவாக முக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். உங்களோட ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி படிங்க. ஒருத்த மாற்றி ஒருத்த ஒரு நாம் படிக்கிறத விட வேறு யாராவது சொல்லி கேட்குறது கூட நம்ம 2 கொஷின் அட்டன் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால் டிஸ்கஸ் பண்ணி படிங்க. கொஷின்ஸை அடுத்தவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அவங்க பேசாமலே போனாலும் பரவாயில்ல, கூப்பிட்டு பேசி படிங்க, உங்களுக்கு நல்லது. தொடர்ந்து பேசி தொடர்ந்து முயற்சி பண்ணி படிங்க. நன்றி, வணக்கம்.